Hi friends, welcome to Pollachi samayal Meena. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மீன் குழம்பு செய்யலாங்களா? கொஞ்சமாக மீன் எடுத்துக்கிட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து ஃப்ரைக்கு, ஓகேங்களா? அதை வந்து உப்பு போட்டு கொஞ்சம் நேரம் நான் வச்சிடுறேன். அதுக்கப்புறம் குழம்பு செய்கிறதுக்கு தேவையான அளவு புளி வந்து கொஞ்சமாக எடுத்துகிட்டு ஊற வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரம் பக்கம் நல்லாவே ஊறட்டும். அரைக்கிறதுக்கு என்னென்ன தேவையான பொருள்னால், சின்ன வெங்காயம் நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம் ரெண்டு தக்காளி, சீரகம் ஒரு ஸ்பூன், குருமிளகு ஒரு ஸ்பூன், மல்லி ஒரு ஸ்பூன், அப்புறம் குண்டு மிளகாய் ஒரு பத்தெண்ணம். இது எல்லாத்தையுமே நல்லா வந்து ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடணும். தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, சரிங்களா? ஃபஸ்ட்டு இந்த சீரகம், குருமிளகு இது எல்லாத்தையும் கொர கொரப்பாக அரைச்சிட்டு, அதுக்கப்புறம் தக்காளி, வெங்காயம் இதையும் நல்லா போட்டுட்டு ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சாச்சு. இதுலேயே வந்து மஞ்சத்தூளும் எடுத்து போட்டுடலாம். நல்லா ஒரு மண் சட்டியில் நல்லா காஞ்சதும் தேங்காய் எண்ணெய் வந்து கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லெண்ணெய், இது ரெண்டும் நல்லா காயட்டும். நல்லா காஞ்சதும் கடுகு வந்து கொஞ்சமாக போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வெந்தயம் வெந்தயம் போட்டு நல்லா பொரிஞ்சதும் சின்ன வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டுட்டு நல்லா வணக்குங்க. கொஞ்சம் கலர் மாறுற மட்டும் வணக்கினா போதும். ஒரு ஒன் மினிட் பக்கம் நல்லா வணக்கினா போதும். பாருங்கள், சூப்பராக நல்லா வணங்கிட்டு வருது. மண் சட்டியில் செஞ்சு பாருங்கள், மீன் குழம்பு சூப்பராக இருக்கும். பச்சையாக அரைச்சி வச்சு பாருங்கள், இதோட டேஸ்ட்டே ரொம்ப சூப்பராக இருக்கும். புளி வந்து கொஞ்சம் நல்லா உரப்பாக ஊற்றிக்கிட்டிங்கன்னா நல்லாவே இருக்கும். அதுக்கப்புறம் அந்த அரைச்ச பேஸ்ட்டையும் வந்துட்டு இதில் நம்ம போட்டுட்டு தண்ணி ஊற்ற வேண்டாம். ஃபஸ்ட்டு ஒரு டென் மினிட்ஸ் பக்கம் நல்லா வந்துட்டு வணங்கட்டும். மூடி போட்டு மூடி வச்சுருங்க, ஏன்னா நல்லா தெரிச்சு வரும். ஸோ அதனால் நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். பாருங்கள், நல்லா கலக்கிடுங்க. இந்த மஞ்சள் இதெல்லாமே அந்த பேஸ்ட் எல்லாமே நல்லா கலங்கட்டும். மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறம் அந்த புளியை வந்துட்டு மிக்சியில் போட்டுட்டு நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு அதை வந்து வடிகட்டி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அரைச்சாச்சு, அதுக்கப்புறம் வடிகட்டியாச்சு. பாருங்கள், கொஞ்சம் நல்லா குழம்பு திக்காயிட்டே வருது. அப்புறம் வந்து உப்பு வந்து போட்டுக்கோங்க, தேவைக்கேற்ப வந்து உப்பு போட்டுக்கோங்க. நல்லா கலக்கி விடுங்க. அப்புறம் அந்த புளி தண்ணியும் நம்ம ஊற்றிடலாம். புளி தண்ணி ஊற்றிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பக்கம் நல்லாவே கொதிக்கட்டும். அந்த பச்சை வாசம் வந்து நல்லா போகணும். ஏன்னா நம்ம வந்து வணக்கி அரைக்கலை, ஸோ பச்சையாகவே வந்து நம்ம அரைச்சிருக்கோம். ஸோ அதனால் நம்ம வந்துட்டு ஒரு நல்லாவே நல்லா வணங்க விடலாம், அந்த பச்சை வாசம் போகிற வரை. என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? நல்லா கொதிச்சு வருது பாருங்கள். உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே இந்த ஸ்டேஜில் வந்து செக் பண்ணிக்கோங்க. எனக்கு உப்பு கம்மியாக இருந்தாங்காட்டி நான் கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். நல்லா செக் பண்ணிவிட்டு மீனை வந்துட்டு போட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே வந்து மீன் நல்லாவே வெந்துடும். ஸோ மீனை வந்து நம்ம போட்டுடலாம். ஒரு ஒரு பீஸாக எடுத்து உடையாமல் பார்த்துக்கோங்க.
நல்லா பொறுமையாக போடுங்க. ஒரு ஒரு பீஸாக எடுத்து போடுங்க. அது அந்த மீன் வந்து நல்லா அந்த குழம்புல வந்து அப்ளை ஆகணும். இந்த மசாலா எல்லாமே மீனில் நல்லா பிடிச்சிட்டு புளிப்பு, காரம், உப்பு எல்லாமே நல்லா பிடிச்சி வரணும். ஸோ சாப்பிட்றதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் வந்து நல்லா அதோட எசன்ஸ் வந்து நல்லா இறங்கும். புளிப்பு எல்லாமே நல்லா இறங்கும். புளிப்பு நிறையா இருந்தால் மட்டும்தான் மீன் குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.